இப்போ ரெண்டு புத்தகங்களும் நல்லா படிச்சிருக்கிறாங்க. இப்போ அதில் கேள்வி கேட்கலாம்.
கேட்கலாம்.
இந்த நேற்று நான் ஒரு ஆளுகிட்ட ஒருவர்கிட்ட கேள்வி கேட்குறதா சொன்னார்.
அவர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்காரு. ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்காரு.
அல்லாஹ் வாயின்றி பேசுகிறவன், காதின்றி கேட்கிறவன், கண்ணின்றி பார்க்கிறவன், எப்படி அது?
சர்வமும் அவனாக இருக்கிறதுனால.
ஆ?
சர்வமும் அவனாக இருக்கிறதுனால அவனே பார்க்கறதாகவும் அவனே கேட்கறதாகவும்.
ஆ. அவனுக்கு கண் இல்லையா? அவனுக்கு இல்லையே கண்ணு, காது, மூக்கு, வாய் ஒன்றும் இல்லையே அல்லாவுக்கு. அதை எப்படி கேட்குறான்?
அவனே சர்வமும் வெளியாக இருக்கிறதுனால.
நானும் சர்வமும் ஹக்காக இருப்பது.
அவனைத் தவிர வேறொன்றும்.
எல்லாம் காரணம் சொல்ல போறீங்க. ம். அவனுக்கு காது இல்லை, மூக்கு இல்லை, வாய் இல்லை, அப்படித்தானே இருந்தால் சிறுக்கா போயிடும். கை இல்லைன்னு சொன்னால் சிறுக்கா போயிடும். எல்லாமே இருக்குது. எப்படி இருக்குது? அவன் எப்படி அதை இது பண்ணுறான்? ரசூலுல்லாஹ் மண்ணை வீசினாங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீங்கள் வீசினது நான் தான். கை வந்துட்டுதா? அல்லாஹ் கை வந்துட்டு அதை எப்படி வீசுறது? அல்லாஹ் ரசூலுல்லாஹ் வீசின அந்த கை தான் அவனோட கை. இப்போ அது போல் எப்படி நீங்கள் உங்களோட இந்த இதுகளில் இருக்குது பார்வை எப்படி பார்க்குறான்? கேட்க எப்படி கேட்குறான்?
பரிபூர்ணமும் கையாக இருந்தது, பரிபூர்ணம்.
பார்க்கும் கண்ணாகவும் கையாகவும் அனைத்தும் அவனாக இருப்பதுதான்.
ம்,
பார்க்கும் கண்ணாகவும் கையாகவும் அனைத்தும் அவனாக இருப்பதுதான்.
அதை மாற்றி சொல்லுங்க.
குருவே ரப்பா இருப்பதனால்.
என்னை நோக்கி என்னை பிரியமைக்க என்னை நோக்கி நடந்து வருவான் தான் அவன்.
அதெல்லாம் இல்லை. ஆ,
அனைத்தும் அதுவாக இருப்பது.
இல்லை, அதுவும் இல்லை. வேறு சிந்திங்க.
தானே தன்னில் தானானவன்.
ஆ, அதெல்லாம் சொல்கிறேன்.
தானே தன்னில் தானானவன்.
கண்ணின்றி பார்ப்பவனை, காதின்றி கேட்பவனை, எண்ணில் அடங்கானை எப்பொழுதும் ஞாபகம் கொள்வேன் என்ற ஒரு பாட்டு இருக்கு. மாலையில் வருது. அவனுக்கு கண்ணும் இல்லை, காதும் இல்லை, ஒன்றுமே இல்லை. எப்படி அவன் பார்க்குறான்?
இப்போ பெரிய ஒரு இதுதானே. உனக்கு கண் இல்லை, காது இல்லை, மூக்கு இல்லை, வாய் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் ஒரு உதாரணத்தையும் கொடுத்துட்டேன், அப்போ விளங்கல.
படைப்புகள் மூலமாக, படைப்புகள் மூலமாக.
இறைநேசர்கள் மூலமாக பார்க்கலாம்.
ஆ?
இறைநேசர்கள் பார்க்கக்கூடிய பார்வை ஹக்குடைய பார்வை தானே பாப்பா.
இளைஞர்கள் இருக்கட்டும், அவங்கள விட்டுருங்க, சும்மா குழப்பி கொண்டிருக்காம இளைஞரை.
பிரபஞ்சம் அனைத்தும் கண்ணாவும் காதாவும் உடலாகவும் இருக்கு.
ஆ ஆ
பிரபஞ்சம் அனைத்தும் இறைவன் உடலாகவும் கண்ணாவும் காதாவும்.
இல்லை இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும். ஆ
அதாவது ஐஸ் கட்டியும் தண்ணி போல இருக்கான்.
ஐஸ் கட்டியா? அதுக்கு முந்தைய பழைய செய்தி, இது புதிய செய்தி நான் கேட்கிறேன். என்ன சாதிக்கு சொல்லுங்களேன். அவனுக்கு கண் இல்லை, காது இல்லை, மூக்கு இல்லை, வாய ஒன்றுமே இல்லை. ஏதோ பேசுகிறான், ஏதோ பார்க்குறான், ஏதோ கேட்குறான், எல்லாமே இருக்கு, எல்லாம் செய்கிறான். எங்களை விட மிக திறமையாக பார்க்குறான் அவன். அது எப்படி அவன் பார்க்குறான்?
நம்மளை கொண்டு அனைத்தும் அதுவே ஆகும்.
கல்புக்குள்ள இருப்பது, கல்புல இருப்பது.
சின்ன மறுமொழி, பெரிய மறுமொழியும் அல்ல, மிக சின்ன மறுமொழி.
ஹக்காவும் ஹல்காகவும் வெளியே அது தானே தன்னால் பார்த்துக்குது.
நீங்கள் தொடக்கத்தில் எனக்கு தெரியும். அது இல்லைன்னு
அந்த வானம் மொத்தம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானேங்க வாப்பேன்.
வானம் பார்த்துக்கணும். வானம் பார்த்து, வானம் அல்லா பார்க்கல. நான் இது அல்லா பார்க்க செய்தி பேசுகிறேன், வானம் பார்க்க பேசுகிறேன் சொல்லலை. அல்லாவாகவும் ஹக்காகவும் எல்லாமாகவும் எங்களை ஆக்கி வச்சு எங்களுக்கு கண்ணே தந்து அவன் அந்த எங்களுக்கு தந்த கண்ணால் அவன் பார்க்குறான். அவன் எங்களுக்கு தந்த கண்ணால் அவன் பார்க்குறான். அவனுக்கு ஒன்றும் இல்லை கண், அவன் எங்கட கண்ணால் தான் பார்க்குறான். அவன் எங்கட கையால் தான் மண்ணை வீசுகிறான். மண்ணை வீசுகிற எங்கட கையால் தானே, நாங்கள் வீசினா எங்கட கையால் தானே. அப்போ யார் வீசினது? அல்லாஹ் சொல்கிறான், நான் தான் வீசினேன். அவன் பார்த்துட்டு சொல்லுவான், நான் தான் பார்த்தேன். யாராவது பார்க்குறத பார்த்துட்டு அவன் என்ன சொல்லுவான்? நல்லா நான் தான் பார்த்தேன். யாராவது சொல்கிறத கேட்டுட்டு அது நான் தான் சொன்னேன். ஆ அப்போ கேட்டுட்டு என்ன சொல்லுவான்? நான் தான் கேட்டேன் நல்லா சொல்லுவான்.
அப்போ எங்களுக்கு தந்திருக்கிற இந்த உறுப்புக்கள் அவனுக்கு தேவைக்காக கொடுத்துருக்கிறான். அந்த உறுப்புகளை கொண்டு அவன் பேசுகிறான், கதைக்கிறான், எல்லாமே செய்கிறான் அவன். நீங்கள் எங்கே போயிட்டீங்க? லண்டனுக்கு போனார் ஒரு ஆள், அமெரிக்காவுக்கு போனார் ஒரு ஆள், இங்கிலாந்துக்கு போனார் ஒரு ஆள். இப்போ விளங்கியிருந்தாரு. எங்களுக்குள்ளேயே நாங்கள் வச்சுக்கொண்டு சும்மா திண்டாடுறோம், விளக்கம் இல்லாமல். ரசூலுல்லாஹ் அல்லாஹ் கல்பை கொடுத்துட்டு அந்த கல்புக்குள்ளே இருந்து எடுத்தான். எதை? குர்ஆன். யார் தந்தது? அல்லாஹ் தான். ரசூலுல்லாஹ் தானே சொன்னாங்க. ஆனால் யார் சொன்னது? அல்லாஹ் தான் சொன்னார். இல்லைன்னு சொல்லல. அப்போ அல்லாஹ் எங்களை படைச்சி அவனுக்கு தேவையான உறுப்புக்கள் அது இது எல்லாத்தையும் கொடுத்து, எனக்கு இதெல்லாம் தேவைப்படுதுன்னு கொடுத்து, அவனே அதுக்குள்ளே இருந்து கொண்டு அவனே பார்த்து கொண்டு இருக்கிறான். அப்படிதானே? அப்போ இவ்வளோ சீக்கிரத்தில் பார்க்குறான் எல்லாத்தையும். அங்கே ஒரு அல்லா, இங்கே ஒரு அல்லா, அப்படி இல்லையே. தனியாக ஒருவனாக இருந்து கொண்டு எல்லாத்தையும் பார்க்குறான். அவன் கொடுத்த உறுப்பை கொண்டு அவன் பார்க்குறான். அவன் தானே கொடுத்தான் இந்த உறுப்பு. சார் அது எனக்கு தேவைத்தான் நான் கொடுத்துருக்குறேன், உனக்கு தேவைக்கு நீ உபயோகிக்காத, அதுதான் நல்லதை பாருன்னு சொன்னது. என்ன சொன்ன? நல்லதை பாரு, கெட்டதை பார்க்காதேன்ற. அதனால் துஷ்பிரயோகம் செய்யாதேன்றது. நான் அல்லாஹ்வுக்கு தேவை அது. என்ன சொல்கிறீங்க? இப்போ விளங்கியதா? அப்போ எங்களை படைச்சி ஒரு துரும்பாக்கி வச்சு அவனை ஆட்டிக்கொண்டே இருக்கிறான். நினச்ச மாதிரியெல்லாம் ஆட்டுறான். காற்றுல புரளக்கூடிய துரும்பு எந்தெந்த போத்து புரளணும் அந்தந்த போத்து புரண்டு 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 போகிற மாதிரி அல்லாஹ் எங்களையும் அந்த மாதிரி ஆக்கி வச்சிருக்கிறான். இப்போ மனிதன் பார்த்தானுண்டா அவன் தான் பார்க்குறான். ஏன் அவனே கண்ணை கொடுத்துருக்கான், அவன் உறுப்பால் தானே நாங்கள் பார்க்குறோம், அவன் தான் பார்க்குறான். மண்ணை எடுத்து கையால் அள்ளி வீசினதுக்கு என்ன சொன்னான்? நீங்கள் வீசல்ல, உமா ரமைத்த இது ரமைத்த வலாகின் அல்லாஹ ரமா, உமா ரமைத்த இது ரமைத்த வலாகின் அல்லாஹ ரமா, உமா ரமைத்த இது ரமைத்த, நீங்கள் வீசின பொழுது நீங்கள் வீசல்ல, வலாகின் அல்லாஹ் ரமா, எங்கிலும் அல்லாஹ் தான் வீசினான். அப்போ வீசினது யார்? ரசூலுல்லாஹ் தான் வீசினாங்க. மண்ணை எடுத்து அள்ளி அப்படியே இது பண்ணி விட்டுட்டாங்க. அப்போ என்ன நடந்தது? யார் பூஜை வீசினது? அல்லாஹ் தான் வீசினான்.
இதில் அந்த ஆயத்தினுடைய தாற்பயம் ஹக்காவே மனிதனும் இருக்கிறான், மனிதனும் ஹக்காவாக இருக்கிறான், ஹக்கு மனிதனாக இருக்கிறான் என்ற மாதிரி தான் அதில் கருத்து. விளங்கிட்டா சாதிக்கு? வேறு யாருக்கு வழங்கலை? நேற்று சாதிக்கு வழங்காமல் போயிட்டார், அதுதான் இன்றைக்கு கேள்வி கேட்டது. வேறு இது வழங்காமல் இருக்கிறவங்க யாராவது இருந்தால் அடுத்த நாளைக்கு அவங்ககிட்ட கேள்வி. எல்லாரும் தெரிஞ்ச மாதிரி இப்போ காட்டி கொடுவாங்க. என்ன சாதிக்கு அப்படித்தானே? இப்போ எல்லாரும் தெரிஞ்ச மாதிரி காட்டி கொள்வாங்க.
நேற்று நான் காமிக்கிறேன்.
ஆ எப்படி
நேற்று நான் இருந்த மாதிரி பாப்பா. நேற்று நான் இருந்த மாதிரி.
நீங்கள் இந்த மாதிரி? அப்போ நாங்கள் நினைக்கிறோம் என்னென்னா எல்லாம் அதுதான் அல்லாஹ் சொல்லியிருக்கான், எந்த உறுப்பையும் நீ துஷ்பிரயோகம் பண்ணாதே, அது எனக்கு உள்ள உறுப்பு. காதில் கேட்குறதும் அப்படித்தான். ஒரு ஆள் கத்தி என் வாளோட வந்தார், வந்து மறைச்சி வச்சுக்கொண்டு வந்தார். சொல்ல பார்த்து சொன்னாங்க, இனி வந்து உன்னோட பின்னால் வாள் ஒன்று இருக்குதா, அதை தூக்கி வந்திருக்கிறாய் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சொன்னால், நீயும் அவனும் பேசிக்கொண்டு இருந்த கண்ண தெரியாதா உனக்கு? ஒரு நாளைக்கு முன்னால் நீயும் இன்னாலும் பேசிக்கொண்டு இருந்தீங்க, என்ன கொள்றதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இப்போ ரசூலுல்லாஹ்க்கு எப்படி தெரிஞ்சது அது? ஹக்கட கண்ணா ஆகிட்டாங்க அவங்க. அவங்க அந்த கண்ணா ஆகிட்டாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் தெரியப்படுது, கேட்குது, சத்தம் கேட்குது, காதில் சத்தம் கேட்குது. அதனால் எல்லாமே ஹக்காக தான் இருக்குது. ஆனால் உண்டை பார்த்துட்டு ஹக்குன்னு சொல்லக்கூடாது. அதை மட்டும் மனதில் வச்சுக்கணும். அதுதான் முக்கியமான கீ பாயிண்ட். எல்லாரும் எல்லாம் ஹக்கு தான், அது ஹக்கு, இது ஹக்கு, அது ஹக்கு, அது ஹக்கு, அது ஹக்கு, இது ஹக்கு. மீன் ஹக்கு. மீன்காரன்கிட்ட போய் அந்த ஹக்கில் அந்த அல்லாவால் ஒரு துண்டு வெட்டித்தான்னு கேட்டார் ஒரு ஆள். மீன்கிட்ட போய் மீன் எடுத்துக்கொண்டு போய் மீனை வெட்டுறவர்கிட்ட போய் அந்த அல்லாவால் ஒரு துண்டு வெட்டித்தாங்கன்னு கேட்டாங்க. இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்! அது எப்படி அல்லாவாக போகுது? அதுதான் அந்த அவ்வளோ இதுலேயுமே ஒரு ஜுசு, சின்ன ஜுசு தான், ஒரு தூசி மாதிரியும் இல்லை. அது எப்படி அல்லான்னு சொல்கிறேன் நான்? முழுமையாக இருந்தால் தானே அல்லா. அதனால எந்த பொருளையும் பார்த்து எதையும் பார்த்து இது அல்லான்னு சொல்லக்கூடாது, இது அல்லான்னு சொல்லக்கூடாது, அவரை அல்லான்னு சொல்லக்கூடாது, அவரை அல்லான்னு சொல்லக்கூடாது, என்ன அல்லான்னு சொல்லக்கூடாது, உங்களை அல்லான்னு சொல்லக்கூடாது, யாரையுமே அல்லான்னு சொல்லக்கூடாது. தாற்பயம் உள்ள வேறு மாதிரி இருக்கு.
இந்த சின்ன கேள்விக்கு மறுமொழி சொல்லலாம் போச்சு. இப்போ அல்லாஹ் எப்படி பார்க்குறான்றது எங்களை தான் உபயோகிக்கிறான் பார்க்குறதுக்கு. ஏன் அவன்கிட்ட பொருள் தானே, அவனுக்கு வேண்டிய மாதிரி எங்களை உபயோகிக்கணும். எங்கள்கிட்ட ஒரு கத்தி இருந்தால் நாங்கள் அந்த கத்தியை வேண்டிய மாதிரி உபயோகிப்போமே, எங்களோட பொருள். அதை வெட்டியலும் இதை வெட்டியலும் மனிதனையும் வெட்டி கொள்ளையிலும் எவனையும் வெட்டியலும் யாரையும் வெட்டியலும், அது என்னது எங்களோட பொருள், வேண்டியது மாதிரி. அதுபோல் அல்லாஹ் என்ன செய்கிறான், அவனோட பொருள் நான் நினச்ச மாதிரி ஆட்டி ஆட்டி படைக்கிறான், நினச்ச மாதிரி பார்க்க வைக்கிறான், கேட்க வைக்கிறான். இப்போ அல்லாஹ் எப்படி பார்க்குறான், அல்லாஹ் எப்படி கேட்குறான், அல்லாஹ் எப்படி பேசுகிறான் என்றதெல்லாம் இருக்குது. அல்லாஹ் இந்த மாதிரியும் பேசுகிறான், திரைமறைவிலிருந்தும் பேசுவான். அசரீரி வார்த்தைகள் வரும் இல்லையா, அந்த மாதிரி அல்லாஹ் அப்படியும் பேசுவான். மனிதனை வச்சு இப்போ ரசூலை அனுப்பி மனிதரோட பேச வச்சான். ஏன் அவனுக்கு வந்து பேச இயலாது, அதுக்காக வேண்டி ரசூலை அனுப்பி மனுஷனோட பேச வச்சான், உண்மையை வழங்க வச்சான். விளங்கி தானே இருக்கும், எல்லாருக்கும் விளங்கி. அது என்னமோ சொன்னார். இவங்க எல்லாரும் தானே எல்லாம் குழம்பி போயிட்டாங்க. பழைய செய்தியெல்லாம் எல்லாத்தையும் போட்டுக்கொண்டு வளர்த்துறாங்க. இதாக என்ன செய்தி இப்படித்தானே, இது கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. அவன் உள்ளுக்கு இருந்து என்னோட அவன் கலந்து நானாகி அவன் பார்க்குறான். என்னோட அவன் கலந்து நான் அவனோட கலந்து அல்ல அவன் என்னோட என் மூலமாக பார்க்குறான். அப்போ இதெல்லாம் நீங்கள் யோசித்து யோசித்து பார்க்கணும். சின்ன நீங்கள் பேசினதுல எத்தனையோ இதில் ஒன்றே நான் யோசித்து யோசித்து பார்க்குறதுல பல பிரிவுகள் வந்துடும். தாவீதை பற்றி எழுதுறேன்னா நிறைய இந்த அளவுக்கு புத்தகம் எழுதுறேன். இந்த மாதிரி சிந்திச்சு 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 எழுதுறேன்டா இன்றைக்கி ஒருவருக்கு தூக்கி போக முடியாத புத்தகத்தை எழுத. இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு இப்படி ஒரு விளக்கம் பாருங்க, இப்படி ஒன்று இருக்குது.
ஒரு காலம் நான் பார்க்குறேன்னு நினைக்கக்கூடாது, நான் பார்க்குறேன்னு நினைக்கக்கூடாது. உங்களை நான் பார்க்குறது நானெல்லாம் பார்க்குறது அல்லாஹ் தான் பார்க்குறேன். ஏன் அவன் கலந்துருக்கிறானே, எங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது, எங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. ஆனால் நாங்கள் பார்க்குறோம், அவனுக்கு தெரியும், அவன் தான் பார்க்குறேன்னு. இன்றைக்கி எத்தனை பேர் இருக்கிறாங்க அல்லாஹ்வை அறியாமலே இருக்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு ஏசி ஏசி இருக்கிறாங்க அந்நிய ஜாதிகள். அது போதாத்துக்கு எங்கட ஜாதியிலே இருக்கிறாங்க. அல்லாஹ்வை இழிவுபடுத்துகிறவங்க, ரசூலுல்லாஹ் இழிவுபடுத்துகிறவங்க, இப்படி இருக்கிறாங்க. அவனுக்கும் தெரியாது, அவனோட இருக்க செய்தி தெரியாது, ஹக்கு அவனுக்குள்ளேயும் இருக்கிறாங்க. அப்போ இவன் அநியாயமான இந்த செயல்களை செஞ்சு கொண்டு போகிற நேரத்தில் ஹக்குடைய முடிவும் அவனுக்கு ஏற்படும், ஏற்படத்தான் செய்யும். ஏற்படாமல் இருக்குமா? கட்டாயம் ஏற்படும். அதுக்காக தான் மித்த கவனமாக நடந்து கொள்ளுங்கன்னு சொல்கிறாங்க. எப்போவுமே இஸ்திக்பார் செய்து கொள்ளணும். வேறு சாதிக்கு நேற்று நீங்கள் இந்த பேசின அந்த விஷயங்கள் ஏதாவது சொல்லுங்களேன். அப்படி சாதிக்கு தான் நமக்கு கேட்பேன். பேசினவங்க யார்? சரி, விளங்கினவங்களா தானே இருப்பாங்க, சொல்லுங்களேன். முக்கியமான ஒரு விஷயமா இருக்கணும். ஏதாவது சொல்கிறதா இருந்தா நீங்கள் 7 படி இருக்குது, அதெல்லாம் சொல்ல தேவையில்லை, அதில் அதெல்லாம் இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும், அது வெளிரங்கமான செய்தி மாதிரி உள்ளது. அதெல்லாம் இப்போ நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு இதை சொல்லுங்கள். அக்காங்க சபாவில் பாதிக்க வைப்போம், முழுக்க வைப்பாங்க, கொண்டாடுவாங்க, ரெண்டு பாகமாக.
ரெண்டு பாகமா.
இதெல்லாம் நல்லா விளங்கணும். விளங்கினா தான் நல்லது. சூட்சுமமாக விளங்கக்கூடிய செய்திகள் நிறைய இருக்குது. இப்போ நாங்கள் எங்களோட கண்ணை தான், எங்களோட கண்ணை நாங்கள் பார்க்குறோம்னு தானே நினச்சி கொண்டு இருந்தது. அல்லாஹ் கண்ணும் இல்லை காதும் இல்லை, அவன் பார்க்க மாட்டான், கேட்க மாட்டான். சரியாக வருமா? அவனை கண்ணு மிதித்து காது மிதிச்சுட்டு எல்லாம் இருக்குது, கேட்குறான், பார்க்குறான், எல்லாம் செய்கிறான். யார்? அவனோட அடிமைகளை கொண்டு செய்கிறான். இப்போ அவனோட அடிமைகள்னு சொன்னால் என்ன? அவனை தெரிஞ்சவங்களை கொண்டு செய்கிறான். எல்லாருக்குமே தெரியும், ஒருத்தருக்கல்ல. ஆடு மாட்டுக்கும் தெரியும், நான் தன்னை தானே ஹக்குன்னு தெரியும், அதுக்கும் தெரியும். மரமட்டைகளுக்கும் தெரியும், கட்கரடுகளுக்கும் தெரியும் தான் ஹக்குன்றது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் வெளியில் அதுக்கு பேச முடியாமல் இருக்குது. அதுக்காகத்தான் எங்களை பேச வச்சு எங்களுக்கு இந்த மாதிரியான இதெல்லாம் தந்து, கண்ணை தந்து, காதை தந்து, அதை தந்து, இதை தந்து எல்லாத்தையுமே உண்டா பார்க்க வச்சிருக்கிறாங்க. தெரியாமல் இருக்கணும். கொஞ்சம் பேர் தெரியாமல் இருக்கிறாங்க, அல்லாஹ் அறியாமல் இருக்கிறாங்க. அறிஞ்சவங்களும் இருக்கிறாங்க, வானத்தில் அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்கிறவன், காபத்துல்லாக்குள்ளே அல்லாஹ் போட்டு அடக்கி வச்சிருச்சுன்னு சொல்கிறவன், இதெல்லாம் ஆட்கள் இருக்கிறாங்க. முஸ்லீம்களாக தான் இருக்கிறாங்க, ஹாஜியார் மாதிரிலே இருக்கிறாங்க. ஹஜ் செஞ்சுட்டு வர ஹாஜியார் மாதிரி சொல்கிறது இவ்வளோ பெரிய செய்தி. அந்நியன் கேட்டதுக்கு அந்த மறுமொழியை சொல்லியிருக்காரு. நல்லா இந்த அல்லாவை அந்த இதுக்குள்ளே அடக்கி வச்சிருக்கான் காபாக்குள்ளே. அதுதானே எல்லோரும் போகிறாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாதா இது என்ன கேட்டுருச்சு பாப்பா கிட்ட ஒரு அட்வொகேட். இல்லை, நான் எனக்கு ஒன்றும் வழங்கலை அப்படின்னு சொல்லி அவர் நல்லா வழங்கப்படுத்திக்காரு. ஆ காதுவாக காபாக்குள்ளே அல்லா அடக்கிக்கிறது வழங்கப்படுத்தினா வாப்பா சிரிச்சிச்சாங்க. சரி, என்ன சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டு நான் சொன்னால், வெக்கப்படுறேனப்பா உன்னை பார்த்துட்டு. நீ என்ன கேட்டால் முஸ்லீம்கள் மற்ற மற்ற மக்கள் மத்தியில் நீ ஒரு அட்வொகேட்டாக இருக்கிறாய், உனக்கு இது சம்மந்தமாக தெரியாத பற்றி நான் கவலைப்படுறேன்னு. அப்போ என்னன்னு சொல்லுங்க. ட்ரூத்தண்டா நீ விளங்கப்படுத்துன்னு ட்ரூத்தை விளங்கப்படுத்திக்க, உண்மை விளங்கப்படுத்திக்கணும் படுத்தணும்னு எல்லாம் விளங்கப்படுத்திடணும். இப்போ கேட்டால் இவ்வளவே முடுக்கி அதுக்குள்ளே அடக்கியலுமானு கேட்டுருக்கு. அப்போ தான் அவன் பார்த்தானா, அப்படியா தெரியலையே, யாரோ ஹாஜியார் சொன்னார் இப்படி அடக்கி வச்சிருக்கேன்ட்டு. என்னுடைய கையெல்லாம் முத்து விட்டுட்டு மித்த மரியாதையோடு போனான். நம்ம அப்போ இது ஒரு வகையான நம்பிக்கை. அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், அது எல்லாருக்குமே தெரியும். இவங்க மித்தம் பயமாக இப்படி தக்பீர் கட்டினால் மேலே இந்த நின்று நிற்கிற நேரத்தில் நிலையில் இப்படித்தான் மித்தம் பயந்தான் பாருங்க, பயந்து கையை கட்டி பிரிச்சோம். தொழுது முடியும் வரையில அந்த மாதிரி தான். அல்லாவுக்கு அவ்வளோ பயம். ஏன்னு கேட்டால் அவன் பார்த்து நிற்கிறான், அவனுக்குள்ளே இருந்து அவன் பார்த்து நிற்கிறான், அவனுக்கு தெரியாமல் இவன் திண்டாடுறான் பாருங்க. இப்படித்தான் மக்களுடைய நிலை. அது வகையில் வேற ஒரு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் அது ஆலிம்களே இன்றைக்கு அப்படித்தான் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லிடுமா? இது ஆலிம்களுடைய நிலையே அப்படித்தான் இருக்குது. அல்லாஹை பற்றி கேட்டால் உண்மையிலே எனக்கு தெரியான்னு வைப்போமே, நான் என்ன சொல்லணும்? எனக்கு தெரியாத பிள்ளை, இது சம்மந்தமாக கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் போய் இப்படி இப்படி ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் கேளுங்க, கேட்டால் அவங்க விளங்கப்படுத்துவாங்கன்னு சொல்லுவோம். அப்படி இல்லாமல் சிறுக்கு சிறுக்கு குஃப்ரு குஃப்ரு, அது சரியில்லை இது சரியில்லை என்று சொல்லிட்டா இரிஞ்சி அவனும் பயந்து இருக்கிறதை வழங்காமல் அப்படியே நாசமாக போயிடுறான். அவனுக்கு தெரியாது, அந்த மூளைக்கும் தெரியாது இதை சொல்லணும். இன்றைக்கு அதில் தான் எங்களோட சமுதாயம் கெட்டு போனது. எங்களுடைய சமுதாயத்தில் ஞானமே இல்லைன்னு ஆயிட்டு. இஸ்லாத்தில் உள்ள ஞானம் வேறு எந்த இதுலேயும் இல்லை. அவங்கள எல்லாரும் வழங்கப்படுத்துகிறாங்க, வழங்கப்படுத்துனதுக்கு அது வழங்குது இல்லை. ஒரு தமிழாக்கள் ரெண்டு பேர் வந்து கரைச்சி கொண்டிருந்தாங்க. வந்துட்டு அந்த ஞானம் சம்மந்தமான பேச்சு அவங்க தொடங்கினோடனே நான் அதை பற்றி பேசிக்கொண்டே போனேன். அப்போ அவங்க சொல்கிறாங்க, எங்கள் ஆக்கள் யாருமே இந்த மாதிரி சொல்லலையே, ஒரு மேலும் சொல்லலையே, இவங்க சொல்கிறதானே எனக்கு எங்களுக்கு வழங்குது, நல்லா இருக்குதே நல்லா இருக்குதே என்று சொல்கிறாங்க. அவங்க சிறுக்கோட போகிறாங்க, நாங்கள் சிறுக்கோட போகல. அதனால் இந்த ஞான விஷயங்கள் நல்ல முறையில் படித்து நல்லா வாங்க, சிறப்பாக வாங்க, நல்லா சிந்திக்கணும். அப்படி சிந்திச்சால்தான் இதெல்லாம் வரும். சிந்திக்காட்டி வருமா? இப்போ நீங்கள் அவ்வளோ பேரும் சிந்திக்கலையே, ஓட்ட ஓட்ட சொல்லிக்கொண்டே இருந்தீங்க. சின்ன கேள்விக்கு மொழி இவ்வளவுதான். இதை போட்டு பார்ப்போம் ஒன்று தான் பார்த்தேன் நான், சரியாக போச்சு. நான் நினச்சேன் ஒருவராவது சொல்லுவாரா அப்படின்னு யோசித்தேன் நான். விளங்கினா உங்களுக்கு?
சொல்லுங்க சார்.
ரைட், நல்ல பிள்ளை.
அப்போ என்ன செய்யும்? எல்லாருக்கும் நல்லா வாழ்வு கொடுக்கணும். ஞானத்தில் நல்லா படித்து நல்ல சிறப்பான பிள்ளைகளாக வாரதுக்கும் சொர்க்கவாதிகள் ஆகிறதுக்கும்.